Hi friends, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, துளசி செடியோட பயன்களும் அதனுடைய வழிபாட்டு முறை தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எந்த மாதத்தில் வந்து துளசி வாங்குகிறோமோ இல்லையோ, புரட்டாசி மாதம் வந்து நீங்கள் வாங்கி வந்து வச்சிங்க அப்படின்னா அது நல்லபடியாக வளரும், சுபிட்சமாகவே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். அந்த டைமிங்கில் வந்து நம்ம துளசி மால் துளசி வந்து நம்ம சாமி கும்பிட்றது, துளசி இலைகளை வாங்கிட்டு வந்து நம்ம வந்துட்டு மாலையாக போடுறத வந்துட்டு பெருமாள் வந்து எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. அது இது கூட இது துளசி செடியை பார்த்தாவே ஐஸ்வர்யம் வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மாதத்தில் வாங்குறீங்களோ இல்லையோ, புரட்டாசி மாதம் நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வச்சு நீங்கள் வணங்கி வழிபட்டாவே வீட்டில் வந்து சுபிட்சம் வந்து இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு நீங்கள் வாங்குறதாலும் சரி வணங்குனாலும் சரி, புரட்டாசி மாதம் வந்துட்டு துளசி செடியை வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு எல்லா நாளுமே பூஜை பண்ணணும். வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. துளசி செடி நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னாவேவும் நம்ம டெய்லி வந்துட்டு அவங்களுக்குரிய மரியாதையும் அவங்களுக்குடைய என்ன செய்யணுமோ அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்யணும். எப்பயுமே வந்து ஒரு சுத்தமான பாத்திரத்தில் தான் வந்துட்டு நீங்கள் வந்து கலசத்தில் தான் வந்து தண்ணி வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு நீங்கள் வந்துட்டு எப்பயும் போல் அவங்களுக்கு மங்களகரமாக கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுட்டு பூவை வந்துட்டு டெய்லி நீங்கள் மாற்றி விட்டுறணும். கோலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி பாதம் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கணும். மகாலட்சுமி பாதம் வைக்கிறனால அவ்வளோ சுபிட்சம் வந்து இருக்குது. வீட்டில் நீங்கள் எப்பயுமே வந்துட்டு மகாலட்சுமி பாதம் போடுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். போட தெரியாதவங்க இனிமேலாவது பழகிக்கங்க. இல்லைன்னா நிறைய அச்செல்லாம் வந்திருக்கு, நீங்கள் ஈஸியாகவே வந்து போட்டுடலாம். மஞ்சள் குங்குமம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி இலையில வந்தீங்கன்னா நான் வந்து பதினாறு இடத்துல வந்து வைப்பேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கையோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்பயுமே பதினாறு இடத்துல வந்து வச்சு தான் நான் சாமி கும்பிடுவேன். இதில் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பூவை வந்து மாற்றி விட்டுட்டு தீப தூப ஆராதனை வந்து காட்டிடுங்க. இதில் பிரசாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்கண்டு வச்சுக்கலாம், துளசி தீர்த்தம் வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்களால் முடிஞ்சது வந்துட்டு எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் நல்லெண்ணெயில் ஊற்றி இது பண்ணலாம், நெய்யில் கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அவங்கவுங்க சௌகரியம்தான். எப்பயுமே வந்துட்டு சாம்பிராணி காட்டிக்கிட்டு தான் நீங்கள் வந்து பத்தியே வந்து பொருத்தணும். நான் சாம்பிராணி நல்லா கம கமன்னு வாசனை உள்ள சாம்பிராணியாக வந்து நீங்கள் வந்துட்டு புகை நல்லா வர மாதிரி நல்லா கமகமன்னு வாடை வர மாதிரி உள்ள சாம்பிராணியை வந்து நீங்கள் வந்து போடுங்க. அது வந்து நிறைய அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? நம்மளுடைய வேண்டுதல் என்னன்னு சொல்லி நம்ம வச்சுட்டு நம்மளுடைய பிரார்த்தனைகளை வந்து இது பண்ணிக்கணும். நீங்கள் காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து சாமி கும்பிடணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. அவ்வளோதான் என்னுடைய வேண்டுதலை வந்து நான் வச்சுட்டேன். சரிங்களா? இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு அன்றைக்கான ஒரு மோட்டிவேஷன் தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப்.